உங்க டாக்டர் உங்களுக்கு osteo arthritis knee இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணிருக்காங்களா? ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னா என்ன, இதற்கான காரணங்கள் என்ன, இதை எப்படி டயக்னோஸ் பண்றது, வாங்க இந்த வீடியோல பார்ப்போம். osteo arthritis ஒரு ஜாயிண்ட் டிசீஸ். இதுல உங்க நீல உள்ள கார்டிலேஜ், அதாவது குருத்தெலும்பு மெலிசாகும், கொஞ்சம் கொஞ்சமா தின்னாகும். ஜாயிண்ட்ல இன்ஃப்ளமேஷன் இன்க்ரீஸ் ஆகும். உங்க உங்க ஜாயிண்ட்ல உள்ள போன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சி அந்த ஷேப் மாறவும் சான்சஸ் இருக்கு.
ஆனால் ரீசன்ட் ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸில் பாடி வைட் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, அந்த இன்ஃப்ளமேஷனையும் நம்ம ட்ரீட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க.
அடுத்த கேள்வி, osteo arthritis வர்றதுக்கான ரீசன்ஸ் என்ன?
Why me?
osteo arthritis இந்த ஸ்பெசிபிக் ரீசனால தான் வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதற்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஓவர் வெயிட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு osteo arthritis வர சான்சஸ் இருக்கு. அல்லது உங்களுக்கு ஒரு மைனர் இன்ஜுரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விளையாடும் போது நீ ட்விஸ்ட் ஆயிடுச்சு, இல்ல ஒரு மேஜர் இன்ஜுரி, ஒரு மேஜர் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு காலில் அப்படின்னா அதை தொடர்ந்து உங்களுக்கு osteo arthritis வரலாம். உங்க ஃபேமிலியில யாருக்காவது osteo arthritis இருந்தா உங்களுக்கும் வர சான்சஸ் இருக்கு. அதை தவிர ஃபீமேல்ஸ்க்கு osteo arthritis வர்றதுக்கான சான்சஸ் மேல்ஸை விட ஜாஸ்தியா இருக்கு. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்ல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்? பேசிக்கலி உங்களுக்கு முட்டியை சுத்தி பெயின் இருக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்கா முட்டில உள்பக்கம் மீடியல் ஜாயிண்ட் லைன்ல டெண்டர்னஸ் இருக்கும், அதாவது தொட்டா பெயின் இருக்கும். உங்க normal activities like walking, jogging, sitting, இல்லை டாய்லெட்ல உட்காந்து எந்திரிக்கிறது, இதெல்லாம் ஒரு சேர்ல உட்காந்து எந்திரிக்கிறது, இதெல்லாம் பெயின்ஃபுல்லா இருக்கும். உங்க நீயை சுத்தி உள்ள மசில்ஸ் எல்லாம் வீக்கா இருக்கும். ஜாயிண்ட்ல ஸ்டிஃப்னஸ், அதாவது முட்டியை மடக்கி நீட்ட முடியல, இந்த பிரச்சனைகளும் இருக்கலாம். இதனால உங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் அஃபெக்ட் ஆகும். அதாவது உங்க normal activities like walking, jogging, running இதெல்லாம் பெயின் இல்லாம பண்ண முடியாது. ஸோ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸை எப்படி டயக்னோஸ் பண்றது? உங்க ஏஜ் ஃபார்ட்டி ஃபைவ் அபவ் இருந்தாலோ, இல்லை உங்க நார்மல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெயின் அல்லது ஸ்டிஃப்னஸ் இருந்தாலோ உங்களுக்கு osteo arthritis இருக்குன்னு சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு early morning pain and stiffness இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேல இந்த early morning pain and stiffness இருக்கக்கூடாது. ஸோ அப்ப நாம அதை ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னு டயக்னோஸ் பண்ணலாம். இதற்கு எந்த இன்வெஸ்டிகேஷனும் எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ எதுவும் தேவை கிடையாது. ஆனா சம்டைம்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு கீழே உள்ளவங்களுக்கு ஏதாவது ஜாயிண்ட் இன்ஜுரி ஏற்பட்டாலோ இல்ல ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை தொடர்ந்து osteo arthritis வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, MIND OVER MOVEMENT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீ பெயின்ல கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
osteo arthritis treatment பற்றி தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க.